ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அடுத்ததாக ஜெர்மனிக்கு செல்வதற்கு முன்னர் இலங்கையில் சில அதிரடி மாற்றங்களை செய்ய முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக தன்னுடைய அமைச்சரவையில் பாரிய மாற்றங்களை செய்து சில பொறுப்புகளை புதியவர்களுக்கு ஒப்படைப்பதற்கான முன்னெடுப்புகளையும் அனுரகுமார திசாநாயக்கா மேற்கொண்டு வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. அனுரகுமார திசாநாயக்காவின் இந்த அதிரடி நடவடிக்கைகளுக்கு அல்லது அந்த அதிரடி முடிவிற்கு சில காரணங்களும் கூறப்படுகின்றது. குறிப்பாக அரசாங்கத்தில் உள்ள மூத்த அமைச்சர்கள், பிரதமர் உள்ளிட்டவர்கள் தொடர்ச்சியாக அனுரகுமார திசாநாயக்காவுக்கு கொடுத்து வருகின்ற குடைச்சலினாலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த அதிரடி முடிவுகளில் இறங்கியுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறு அனுரகுமார திசாநாயக்காவை இந்த அதிரடி முடிவிற்கு தள்ளியுள்ள காரணங்கள் என்ன என்பது சம்பந்தமாகவும், அந்த காரணங்களால் நிகழப்போகின்ற மாற்றங்கள் என்ன என்பது சம்பந்தமாகவும், இந்த மாற்றங்களினால் தமிழர் தாயக பகுதிகளில் ஏதேனும் நன்மை விளைவிக்க கூடுமா என்பது சம்பந்தமான தகவல்களைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வணக்கம், இது JZ Tamil Report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் ஐந்தாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு பயணமாக எதிர்வரும் ஜூன் மாதம் பத்தாம் தேதி ஜெர்மனிக்கு பயணமாக உள்ளார். இதற்கு முன்னர் இந்தியா, சீனா, கட்டார், வியட்நாம் உள்ளிட்ட நாடுகளுக்கு அனுரகுமார திசாநாயக்கா விஜயங்களை மேற்கொண்டிருந்தார். இதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவது அரசுமுறை பயணமாக எதிர்வரும் பத்தாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஜெர்மனி நாட்டுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். அவர் மேற்கொள்ளுகின்ற ஐரோப்பிய நாடுகளுக்கான முதலாவது சுற்றுப்பயணமாக இது அமையப் போகின்றது. இந்த German விஜயத்தின் போது அனுரகுமார திசாநாயக்கா பெருவாரியாக சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு ஈர்ப்பது சம்பந்தமான முன்னெடுப்புகளில் அல்லது கலந்துரையாடல்களில் ஈடுபடுவார் என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த வெளிநாட்டு பயணத்திற்கு முன்னர் இலங்கை சில அதிரடி மாற்றங்களை செய்த பின்னரே அவர் வெளிநாடு செல்ல உள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக தன்னுடைய அமைச்சரவையில் பாரிய மாற்றங்களை அனுரகுமார திசாநாயக்கா மேற்கொள்ள உள்ளதாகவும், புதியவர்களை நியமித்து அவர்களுக்கு புதிய பொறுப்புகளை கொடுக்க உள்ளதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற போது பிரதானமாக முன்வைத்திருந்த வாக்குறுதியாக தன்னுடைய அரசாங்கத்தில் இருபத்தி ஐந்து அமைச்சர்களுக்கு உள்ளேயே நியமிக்கப்படுவார்கள் என்றும், அதனை தாண்டி ராஜாங்க அமைச்சர்கள் என்ற போர்வையில் மேலதிக அமைச்சர்கள் நியமிக்கப்பட மாட்டார்கள் என்ற உறுதிமொழியினை வழங்கியிருந்தார். அதன்படி தற்பொழுது இருபத்தி ஐந்து அமைச்சர்களே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அமைச்சரவை அந்தஸ்து பெற்ற அமைச்சர்களாக உள்ளனர். இந்த இருபத்தி இரண்டு அமைச்சர்களை கொண்டுதான் தற்பொழுது அரசாங்கம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தற்பொழுது மேற்கொள்ளக்கூடிய அந்த அதிரடி மாற்றங்களில் மேலும் மூன்று அமைச்சர்கள் நியமிக்கப்படலாம் என்றும் அவர்கள் புதியவர்களாக இருப்பார்கள் என்ற கருத்தும் தற்பொழுது வெளியாகியுள்ளன. இதற்கு மேலாக முன்னர் இருக்கின்ற அமைச்சர்கள் சிலர் மாற்றப்பட்டு வேறு அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும், அந்த மாற்றப்படுகின்ற அமைச்சர்களுக்கு வேறு அமைச்சு பொறுப்புகள் வழங்கப்படும் என்றும், கூடுதலாக அமைச்சர்களாக இருந்த சிலர் பிரதி அமைச்சர்களாக மாற்றப்படக்கூடிய சந்தர்ப்பங்களும் உள்ளதாகவும் அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இவ்வாறான அனுரகுமார திசாநாயக்காவின் இந்த அமைச்சரவை மாற்றத்திற்கு அல்லது இந்த அமைச்சரவையை திடீரென மாற்றுவதற்கு சில காரணங்கள் குறிப்பிடப்படுகின்றன. குறிப்பாக அரசாங்கத்தில் உள்ள மூத்த அமைச்சரான பிமல் ரத்நாயகா ஜனாதிபதிக்கு கொடுத்து வருகின்ற தொடர்ச்சியான குறைச்சல்கள் காரணமாகவே இவ்வாறான அதிரடி முடிவினை அனுரகுமார திசாநாயக்கா எடுத்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அரசாங்கத்தில் உள்ள பிமல் ரத்நாயகா போன்றவர்கள் ஜனாதிபதிக்கு குறைச்சல்கள் கொடுக்கின்றதற்கு சில காரணங்களும் குறிப்பிடப்படுகின்றன. அதாவது இந்த நாட்டில் முதலாவது ஜனாதிபதி தேர்தல், அடுத்த பாராளுமன்ற தேர்தல், தற்பொழுது நடைபெற்றிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல், இந்த தேர்தலை எடுத்து பார்த்திருந்தால் ஜனாதிபதி தேர்தலில் நாடு முழுவதும் அனுரவிற்கு வாக்களித்திருந்தார்கள். அதனையும் தாண்டி பாராளுமன்ற தேர்தலிலும் நாடு முழுவதிலும் அனுரவிற்கு பெருவாரியான வாக்கினை கொடுத்து மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் அனுரவை ஆட்சி அமைவிடம் ஏற்றியிருந்தார்கள். இவ்வாறான நிலையில் இறுதியாக நடைபெற்றிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்காவின் தேசிய மக்கள் சக்திக்கு பாரிய பின்னடைவு ஏற்பட்டிருந்தன. பெருவாரான சபைகளில் அவர்கள் தனித்து ஆட்சி அமைக்க முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. தமிழர் தாயகத்தை பொறுத்தமட்டில் பெருவாரியான சபைகளை Tamil தேசிய கட்சிகளை கைப்பற்றுகின்ற நிலைமை தற்பொழுது காணப்படுகின்றது. இவ்வாறான பாரிய பின்னடைவை நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஜனாதிபதியின் தேசிய மக்கள் சக்தி சந்தித்துள்ளது. இந்த பாரிய பின்னடைவுகளுக்கு அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்கள் சிலரும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் காரணம் என்ற குற்றச்சாட்டு பகிரங்கமாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறான நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சில அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களை அழைத்திருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகா சில கட்டுப்பாடுகளை அவர்களுக்கு விதித்திருந்தார். குறிப்பாக ஊடகங்களின் நேர்காணலில் அவர்கள் பங்கு பெற்றக்கூடாது என்றும் பொதுமக்கள் மத்தியில் அல்லது சமூக வலைதளங்களில் தேவையற்ற கருத்துக்களை பகிர வேண்டாம் என்ற கட்டாய கட்டளைகளும் அவர்கள் மீது விதிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அவர்கள் தொடர்ச்சியாக அசௌகரியங்களை ஏற்படுத்தக்கூடிய செயற்பாடுகளிலும் முகம் சுளிக்கின்ற கருத்துக்களை சமூக வலைதளங்களில் மற்ற ஊடகங்கள் முன் தெரிவித்து வருகின்றமையை அடுத்து அரசாங்கத்தில் இருக்கின்ற மூத்த அரசியல்வாதிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தொடர்ச்சியான குடைச்சல்களை கொடுத்து வர ஆரம்பித்துள்ளனர். இதன் அடிப்படையிலேயே தற்பொழுது இந்த அமைச்சரவை மாற்றங்கள் மற்றும் புதியவர்களை நியமிப்பது சம்பந்தமான முடிவுகளை அனுரகுமார திசாநாயக்கா எடுத்து வருகின்றார். இதன்படி எதிர்வரும் வாரத்தில் இந்த அமைச்சரவையில் திடீர் மாற்றங்கள் ஏற்பட போவதாகவும் அதில் புதியவர்கள் சிலர் நியமிக்கப்பட உள்ளதாகவும் இதற்கு மேலாக அரச திணைக்களங்களின் உயர் அதிகாரிகள் சிலர் மாற்றப்படுவதாகவும் அரச கூட்டுத்தாபனங்களில் உள்ள சிலரும் மாற்றப்பட உள்ளதாகவும் மொத்தமாக அரச கட்டமைப்பில் உயர் பதவிகளில் உள்ளவர்களில் சிலருக்கு மாற்றம் ஏற்பட போவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த அரச கட்டமைப்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் அமைச்சரவையில் ஏற்படுகின்ற மாற்றங்களுக்கு ஏற்றவாறான மாற்றங்களாக அமைய போவதாக குறிப்பிடப்படுகின்றது. குறிப்பாக புதிதாக நியமிக்கப்படுகின்றவர்கள் அல்லது புதிதாக மாற்றப்படுகின்ற அமைச்சர்களுக்கு கீழுள்ள அரசு அதிகாரிகள் வினைத்திறனான அதிகாரிகளாக நியமிக்கப்பட வேண்டும் என்பதில் அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் மிகுந்த கவனமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி வடக்கை சேர்ந்த கடற்தொழில் அமைச்சருக்கும் பிரதி அமைச்சர் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கு கீழுள்ள அதிகாரிகள் சிலரிலும் குறிப்பாக அமைச்சின் செயலாளர்கள் உள்ளிட்டவர்களிலும் மாற்றங்கள் ஏற்பட போவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மாற்றங்களானது தமிழர் தாய பகுதிகளில் ஏதேனும் மாற்றங்களை ஏற்படுத்துமா என்ற கேள்வி தொடர்ச்சியாகவே நீண்டு கொண்டுதான் செல்ல போகின்றது. ஏனென்றால் இந்த ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிந்த பின்னர் தற்பொழுது மாகாண சபை தேர்தலை நோக்கி நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது.
இந்த தேர்தலை ஒட்டிய மாற்றங்களாகவே இவை அமைய போகின்றதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக உள்ளூராட்சி மன்றங்களில் ஏற்பட்டிருந்த பின்னடைவினை சரி செய்து மாகாண சபை தேர்தலில் ஒரு பெருவாரியான எழுச்சியினை அனுரகுமார திசாநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தியினர் பெற வேண்டும் என்ற கோணத்திலேயே தற்பொழுது இந்த வியூகங்கள் அமைக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் இந்த மாற்றங்கள் எதிர்வரும் வாரங்களுக்குள் நடைபெறும் என்ற கருத்து தற்பொழுது அரசியல் வட்டங்களில் தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. அவ்வாறான மாற்றங்கள் ஏதேனும் நிகழும் பட்சத்தில் அதையும் மற்றொரு வீடியோவில் தருகின்றேன். இது போன்ற இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.